முதல் வாசகம் ஆட்சியும் அரசுரிமையும் புனித மக்களுக்கு தரப்படும் இறைவாக்கினர் தானியல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறை திருவசனங்கள் பதினைந்து முதல் இருபத்தி ஏழு முடிய தானியலாகிய நான் உள்ளம் கலங்கினேன் முன் தோன்றிய காட்சிகள் என்னை அச்சுறுத்தின அங்கு நின்று கொண்டிருந்தவர்களுள் ஒருவரை அணுகி இவற்றிற்கெல்லாம் பொருள் என்ன என்று கேட்டேன் அவர் அவற்றின் உட்பொருளை எல்லாம் எனக்கு விளக்கி கூறினார் இந்த நான்கு விலங்குகளும் உலகில் எழும்ப போகும் நான்கு அரசர்களை குறிக்கின்றன ஆனால் உன்னதரின் புனிதர்கள் அரசுரிமை பெறுவர் அந்த அரசுரிமையை என்றும் ஊழி ஊழி காலமும் கொண்டிருப்பர் அதன் பின்னர் மற்ற விலங்குகளினின்று மாறுபட்டு மிகவும் அஞ்சி நடுங்க வைக்கும் தோற்றத்துடன் இரும்பு பற்களும் வெண்கல நகங்களும் கொண்டு அனைத்தையும் தோல் தோளாக நொறுக்கி விழுங்கி எஞ்சியதை கால்களால் மிதித்து போட்ட அந்த நான்காம் விலங்கை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினேன் அதன் தலையில் இருந்த பத்து கொம்புகளை பற்றியும் மூன்று கொம்புகள் தன் முன்னிலையில் விழுந்து போக அங்கே முளைத்த கண்களும் பெருமையாக பேசும் வாயும் கொண்டிருந்த ஏனையவற்றை விட பெரிதாக தோன்றிய அந்த கொம்பை பற்றியும் தெரிந்து கொள்ள விரும்பினேன் நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு மணி புனிதர்களுக்கு எதிராக போர் புரிந்து அவர்களை வென்றது தொன்மை வாய்ந்தவர் வந்து உன்னதரின் புனிதர்களுக்கு நீதி வழங்கும் வரையிலும் உரிய காலத்தில் புனிதர்கள் அரசுரிமை பெறும் வரையில் இவ்வாறு நடந்தது அவர் தொடர்ந்து பேசினார் அந்த நான்காம் விலங்கோ உலகில் தோன்ற போகும் நான்காம் அரசை குறிக்கின்றது இது மற்றெல்லா அரசுகளை விட வேறுபட்டதாகும் உலகம் முழுவதையும் அது மிதித்து தூள் தூளாக நொறுக்கி விழுங்கிவிடும் அந்த பத்து கொம்புகளோ இந்த அரசு நின்று தோன்ற இருக்கும் பத்து மன்னர்களை குறிக்கின்றன அவர்களுக்கு பிறகு மற்றொருவன் எழும்புவான் முந்திரவர்களை விட வேறுபட்டிருப்பான் மூன்று அரசர்களை முறியடிப்பான் அவன் உன்னதற்கு எதிரான சொற்களை பேசுவான் உன்னதரின் புனிதர்களை துன்புறுத்துவான் வழிபாட்டுக் காலங்களையும் திருச்சட்டத்தையும் மாற்ற நினைப்பான் மூன்றரை ஆண்டுகள் புனிதர்கள் அவனது கையில் ஒப்புவிக்கப்படுவர் ஆனால் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமரும் அவனது ஆட்சி அவனிடமிருந்து பறிக்கப்பட்டு ஏரியுண்டு ஒன்றுமில்லாது அளிக்கப்படும் ஆட்சியும் அரசுரிமையும் வானத்தின் கீழுள்ள உலக அனைத்திலும் உள்ள அரசுகளின் மேன்மையும் உன்னதரின் புனித மக்களுக்கு தரப்படும் அவர்களது அரசு என்றென்றும் நிலைக்கும் அரசு எல்லா அரசுகளும் அவர்களுக்கு பணிந்து கீழ்படியும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி இன்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள் இன்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள் மனுலக மாந்தர்களே ஆண்டவரை வாழ்த்த இஸ்ரேல் மக்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஆண்டவரை வாழ்த்துங்கள் இன்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள் ஆண்டவரின் குருக்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஆண்டவரின் ஆண்டவரை வாழ்த்துங்கள் என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள் நீதிமான்களே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள் தூய்மையும் மனத்தாழ்ச்சியும் உள்ளோரே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஆண்டவரை வாழ்த்துங்கள் என்றென்றும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள் நற்செய்தி வாசகம் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் லோகா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இறை திருவசனங்கள் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு முடிய அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறு அந்நாள் திடீரென வந்து ஒரு கன்னியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள் மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அன்னால் வந்தே தீரும் ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்